Hola! Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Civil Engineering with specialization in G I S and remote sensing and more.
Tamilisai அவர்கள் பாஜகவை சேர்ந்தவர், அதனால கட்சி சம்பந்தப்பட்ட சில விஷயங்களும் அவர் பேசியிருக்கலாம். அது புரிந்து கொள்ளப்பட்ட விதம் தவறா இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கே சார்.
தமிழர்களுக்கு ஏதோ தமிழிசை பிறவி பயனில் பெரிய பலன்லாம் செஞ்சிடல. தமிழிசைக்காக வருத்தப்பட்ட தமிழர்கள் நீங்கள் தேர்தலுக்கு முன்பு ஒரிசாவில் வி கே பாண்டியனை நீங்கள் தமிழர்களை இதை விட யாரும் கேவலப்படுத்தியிருக்க முடியாது. ஒரிசா இருக்கக்கூடிய முன்னணி பத்திரிகைகளில் பூரா வேட்டி கட்ட தமிழன் உட்கார்ந்துருக்கிறான், ஒரிசாக்காரன் அடிமையாக இருக்கான், இப்படி ஒரு செய்தி. அதில் தான் பிஜு ஜனதா தளம் துடைத்து எரியப்பட்டது. அன்னைக்கெல்லாம் எந்த தமிழரும் உணர்ச்சி வசப்படவே இல்லை.
இதுல திமுகவுக்கு என்ன ஒரு லாபம் கிடைச்சிட போகுது, இல்ல அதிமுகவுக்கு என்ன ஒரு லாபம் கிடைச்சிட போகுது?
எனக்கு தெரிஞ்சு பல பேர் மாதம் அஞ்சு லட்ச ரூபா வாங்குறாங்க. புதுசாக ஒரு கோடி ரூபா கொடுத்து வேற்று கட்சியை சார்ந்தவர்கள் யூடியூப்பெல்லாம் திமுகவுக்காக வேலை செய்யுது. அப்போது இந்த சமூக வலைதளத்தில் தமிழிசையை அவமானப்படுத்திட்டார் அமித்ஷா, BJP அவமானப்படுத்திருச்சு. BJP தனிச்சு நின்று ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் அஞ்சு சதவீதம் அதிகபட்ச கூட்டணியில் தான் வாங்குச்சு போன இருபத்தி ஒன்று தேர்தலில். இப்போ தனியாக நின்று பதினோரு சதவீதம் வாங்கியிருக்கு. இது திமுகவினால் ஜ ஜீரணிக்கவே முடியல.
சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் என்ன டாபிக் பேச போறோம்னு. தமிழிசை அவர்களை பொது மேடையை வச்சு அமித்ஷா அவர்கள் மிரட்டினதா ஒரு காணொளி பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது ஏன் அவர் மிரட்டினதா மட்டும் நம்ம எடுத்துக்கணுன்ற ஒரு கேள்வி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழிசை அவர்கள் பாஜகவை சேர்ந்தவர், அதனால கட்சி சம்பந்தப்பட்ட சில விஷயங்களும் அவர் பேசியிருக்கலாம். அது புரிந்து கொள்ளப்பட்ட விதம் தவறா இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கே சார்.
இல்லை, இதில் என்ன நடக்குதுன்னா, தமிழ்நாட்டில் ஒரு இருபது சேனல் திமுக மாதம் ஃபண்டில் ஒரு இருபது சேனல் இயங்குது.
ம்.
அதிமுக ஆதரவாக ஒரு இருபது சேனல் இயங்குது யூடியூப் தளத்தில்.
யூடியூப் தளத்தில்.
பிஜேபிக்காக ஒரு இருபது சேனல் இயங்குது, சீமானுக்காக ஒரு இருபது சேனல் இயங்குது. இவை இவை இந்த இருபது இருபது சேனல் தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை தீர்மானிக்குது. இப்போ எனக்கு ஒரு நண்பர் அவசர அவசரம் ஃபோன் பண்ணார். அந்த நிகழ்ச்சி நடந்து நடந்து முடிந்த உடனேயும் வாட்ஸ்அப்பில் வருது. அப்போ அது பார்த்தையா பார்த்தையா அப்படின்னார். நான் பார்த்தேன் அப்படின்னேன். தமிழிசையை அமித்ஷா அவமானப்படுத்திட்டார், இதை விடக்கூடாது. இத்தனைக்கும் அவர் வந்து ஒரு பெரிய அறிவுஜீவி.
இதை தமிழர்களுக்காக பிஜேபி தமிழர்களை அவமானப்படுத்தியதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் பரப்பப்பட்ட செய்தி. ஆனால் நீங்கள் தமிழர்களுக்கு ஏதோ தமிழிசை பிறவி பயனில் பெரிய பலன்லாம் செஞ்சிடல. பிஜேபி தமிழ்நாட்டில் திராவிட இயக்கத்துக்கு எதிரான இயக்கம். ஆர்எஸ்எஸ் இயக்கம் தமிழர்களுக்கு சனாதனத்துக்கு ஆதரவான இயக்கம், தமிழர்களுக்கு எதிராக சனாதனத்துக்கு ஆதரவான இயக்கம். இதில் திமுக தான் பிஜேபி எதிர்ப்பை அணைய விடாமல் வச்சிருக்கு. இப்போ திமுக தரப்பு தான் இதை செய்தியை பெருசாக்குறது. நீங்கள் இந்த செய்தியை பெருசாக்கின தமிழர்கள், இந்த தமிழ் தமிழிசைக்காக வருத்தப்பட்ட தமிழர்கள், நீங்கள் தேர்தலுக்கு முன்பு ஒரிசாவில் வி கே பாண்டியனை நீங்கள் தமிழர்களை இதை விட யாரும் கேவலப்படுத்தியிருக்க முடியாது. ஒரிசா இருக்கக்கூடிய முன்னணி பத்திரிகைகளில் பூரா வேட்டி கட்டு தமிழன் உட்கார்ந்துருக்கிறான், ஒரிசாக்காரன் அடிமையாக இருக்கான், இப்படி ஒரு செய்தி. அதில் தான் பிஜு ஜனதா தளம் துடைத்து எரியப்பட்டது. அன்னைக்கெல்லாம் எந்த தமிழரும் உணர்ச்சி வசப்படவே இல்லை. தமிழர்கள் திருடர்கள், தமிழர்கள் களவாணிகள், பூரி சங்கராச்சாரியார் கோயில் சாவி இன்னொரு சாவி தமிழ்நாட்டுக்கு போயிருச்சு, ஒரு தமிழர் ஒரிசாவை ஆள்வதா, இதெல்லாம் கொளுத்தி போட்ட பொழுது எந்த ஒரு தமிழனுக்கும் உணர்ச்சியே வரல. ஏன்னா தமிழன் பூரா திமுக தமிழனாக இருக்கான், அண்ணா திமுக தமிழனாக இருக்கான், அதனால் எந்த உணர்ச்சியும் வரல. இதை பிஜேபிக்கு எதிராக கொதி நிலையில் வச்சிருக்கணும். இதுக்காக யூடியூப் யூடியூப்பில் பகிரப்பட்டு சமூக வலைத்தள தளத்தில் பதிர்க்க பகிரப்பட்டு தமிழர்களுடைய உணர்ச்சிகளை உணர்ச்சி பெருக்கை பிஜேபிக்கு எதிரான அரசியலாக்க பயன்படுத்தப்பட்டது.
இதில் என்ன லாபம் இருக்க போகுது சார்? இதில் என்ன லாபம் இருக்க போகுது? ஏன்னா தமிழிசை அவர்கள் என்ன நடந்தாலும் பாஜகவிலிருந்து வரப்போகிறது கிடையாது. ஏன்னா அவங்க மாநில தலைவராகவே இருந்திருக்காங்க, இருபது வருட பாரம்பரியம் இருக்குது அவங்களுக்கு அந்த கட்சியில். அவங்களுக்குன்னு கிட்டத்தட்ட எந்த தலைவர்கள் இப்போ தலைமை பொறுப்பு வகித்தாலுமே அவங்களுக்கு நிகரான ஒருவர் தான் தமிழிசை அவர்கள். அப்படின்னும் போது இதில் திமுகவுக்கு என்ன ஒரு லாபம் கிடைச்சிட போகுது? இல்லை அதிமுகவுக்கு என்ன ஒரு லாபம் கிடைச்சிட போகுது?
இல்லை, அதிமுக அதில் ரோலே இல்லை.
ம் திமுக தான்.
அதிமுகவுக்கு எதுலேயுமே ரோல் இல்லை, திமுக தான். திமுக ஐடி விங் ரொம்ப பரபரப்பாக இருக்குது. திமுக ஐடி விங்கு தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னணி யூடியூப் சேனலை பூராமே அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பல பேர் மாதம் அஞ்சு லட்ச ரூபா வாங்குறாங்க. புதுசாக ஒரு கோடி ரூபா கொடுத்து வேற்று கட்சியை சார்ந்தவர்கள் யூடியூப்பெல்லாம் திமுகவுக்கு வேலை செய்யுது. அப்போது இந்த சமூக வலைதளத்தில் தமிழிசையை அவமானப்படுத்திட்டார் அமித்ஷா, BJP அவமானப்படுத்திருச்சு. இதை செய் இப்போ பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி திருநெல்வேலியில் நாடார் சங்கம் போஸ்ட் ஓட்டியிருக்காங்க, தூத்துக்குடியில் நாடார் சங்கம் போஸ்ட் ஓட்டியிருக்காங்க. இது எல்லாமே இதனுடைய வெளிப்பாடு தான். ஏன்னா திமுகவுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பத்து ச பர்சன்ட் ஓட்டை காணோம், பத்து பர்சன்ட் ஓட்டையே காணோம்.
காணும்.
BJP தனிச்சு நின்று ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் அஞ்சு சதவீதம் அதிகபட்ச கூட்டணியில் தான் வாங்குச்சு போன இருபத்தி ஒன்று தேர்தலில். இப்போ தனியாக நின்று பதினோரு சதவீதம் வாங்கியிருக்கு. இது திமுகவினால் ஜ ஜீரணிக்கவே முடியல. திமுக வாக்கு தான் அப்படியே பிஜேபிக்கு போயிருக்கு.
அதிமுகவிலிருந்து பிரிந்த வாக்குகளும் கூட பாஜகவுடைய கூட்டணிக்கு போயிருக்குன்னு சில விமர்சனங்கள் இருக்கே சார்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, ராமநாதபுரம் தொகுதி ராமநாதபுரம் தொகுதியில் ரெண்டரை லட்சம் ஓட்டு வாங்குறாரு ஓபிஎஸ். மூணாவது இடத்துக்கு போயிருச்சு அதிமுக. திமுக வாக்கு, அதாவது திமுக முக்குளத்தூர் வாக்கு ஒரு ஓட்டு கூட தி திமுக கூட்டணிக்கு விழுகலை. நீங்கள் பதினாறரை லட்சம் வாக்கு இருக்குது ராமநாதபுரம் தொகுதியில், அதில் இருபத்தி எட்டரை சதவீதம் முஸ்லீம்களுடைய வாக்கு. தமிழ்நாட்டிலே அதிகமாக இருக்குது ராமநாதபுரம் ராமநாதபுரம் தான். அந்த சீசோர் ஓரமாக கீழக்கரை, ரா ராமநாதபுரம், ஏர்வாடி, தொண்டி, நம்புதாளை, இப்போ எஸ்பி பட்டணம், இது பூரா பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டரை சதவீதம் முஸ்லீம்கள் ஓட்டு. இப்போ அவர் நாலரை லட்சம் ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்கார். நாலரை லட்சம் ஓட்டு முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் ஓட்டு தான். ரெண்டாவது ஏடிஎம்கேல Mukkulathor candidate, O P S Mukkulathor candidate. முக்குலத்தோருக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, ஒரு கான்ட்ரவர்சி எப்பவுமே இருக்கும். முக்குலத்தோர் நின்னா நாடார்கள் ஓட்டு போட மாட்டாங்க. ஒன்று, இந்த அங்கே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களும் போட மாட்டாங்க. அப்போது திமுகவை சேர்ந்த முக்குலத்தோர் பூரா யாருக்கு ஓட்டு ஓட்டு போட்டாங்க? ஓபிஎஸ்க்கு ஓட்டு போட்டாங்க, பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்க. இது எல்லாம் திமுகவால் ஜீரணிக்க முடியல. அப்போது BJP வளர்கிறது எங்கே? அதே கதை திருநெல்வேலியில். திருநெல்வேலியில் திமுக முக்குலத்தோர் பூராமே நயினார் நாகேந்திரனுக்கு வேலை செய்கிறாங்க. அமைச்சர் தங்கம் தென்னரசை மாற்ற வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
தங்க தென்னரசை மாற்றிட்டு அனிதா ராதாகிருஷ்ணன் திருநெல்வேலி தேர்தல் பொறுப்பாளர். ஏன்? அப்போது அமைச்சர் அமைச்சர் பதவியை தூக்கி போட்டு அந்த சமூகம் சொன்ன பிறகு அவர் யாருக்கு வேலை செய்கிறாரு? பிஜேபி நயினார் நாகேந்திரனுக்கு தங்க தென்னரசே வேலை செய்கிறாரு. அப்போது திமுக கலகலத்து போயிருக்கு. அதே போல் தேனியில், தருமபுரியில் திருமாவளவன் சொன்னார, எங்கள் ஓட்டு மட்டும் விடுதலை சிறுத்தை ஓட்டு இல்லைன்னா திமுக தோற்று போயிருக்குன்னு சொன்னார. ஆ அப்போது திமுக ஓட்டு பூரா யாருக்கு போய், திமுக வன்னியர் பூரா யாருக்கு ஓட்டு போட்டாங்க? சௌமியா அன்புமணிக்கு ஓட்டு போட்டாங்க. கோயம்புத்தூர் அதே நிலைமை. திமுக கொங்கு வேளாளர்கள் பூரா யாருக்கு ஓட்டு போட்டாங்க? பிஜேபி ஓட்டு போட்டாங்க. இதை கண்டு இதை கண்டிக்கவே முடியல. நீங்கள் கோயம்புத்தூருக்கு இப்போ பொறுப்பாளராக நேராக போட்டிருக்கு. நேரு ரெட்டியார் சொன்னால் எப்படி கொங்கு வேளாளர் கவுண்டர் கேட்பாங்க? கேட்கவே மாட்டாங்க. கொங்கு பெல்ட்டில் செந்தில் பாலாஜி இருந்தார், இப்போ அவர் ஜெயிலில் இருக்கார். அவருக்கு பதிலாக வேறு ஆளே கிடைக்கல. கொடுமை என்னென்னா, இன்னொரு கொங்கு வேளாளரை போட்டு அந்த கோவை தொகுதியை கட்டுப்படுத்த முடியல. வெள்ளக்கோயில் சாமிநாதன் இருக்கார். சாமிநாதெல்லாம் இந்த க திமுக பயன்படுத்தலை, அவர் மேலே எந்த கெட்ட பேரும் இல்லை. நீங்கள் எப்போ செந்தில் பாலாஜியோட பத்து மடங்கு சீனியர் அவர். எந்த காலத்திலிருந்து இருக்கார்? எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த எழுபத்தி ஏழுலேருந்து இருக்கார். மா மாவ ஈரோடு ஒரே மாவட்டத்தில் இருக்கும்போது மாவட்ட செயலாளர் யார்? வெள்ளகோயில் சாமிநாதன். அந்த வெள்ளகோயில் சாமிநாதனில் திமுக நம்பலை, அண்ணா திமுக பிடிச்சிட்டு வந்து செந்தில் பாலாஜி தான் நம்புது. இப்போ கொங்கு வேளாளர்கள் பூரா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் யாருக்கு ஓட்டு போட்டாங்க? அண்ணாமலைக்கு. அப்போ இதெல்லாம் பார்த்து இதை ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். இதுதான் தமிழர்களை காப்பாற்றுவதற்கு திமுக அவதாரம் எடுத்ததை போல தமிழிசையை காப்பாற்றுறாங்க. இதுதான் ஒரு ஒரு வாரமாக நீங்கள் சோசியல் மீடியாவில் அடித்து விட்டு ட்ரெண்டாக ஓடிட்டுருக்கு. இதுதான்.
அப்போது அமித்ஷா அவர்கள் தமிழிசை அவர்கள்கிட்ட மிரட்டல் தோணியில எதுவுமே பேசலையா? இது வந்து திமுகவால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பொய் பிரச்சாரம்னு எடுத்துக்கலாமா?
ஏங்க சொந்த கட்சிங்க, அது வந்து அமித்ஷாவுக்கும் தமிழிசைக்குமான பிரச்சனை. அப்போ இதே திமுக அதில் எங்கே வந்து சேர்ந்தது, அதிமுக எங்கே வந்து சேர்ந்தது? சோசியல் இந்த சோசியல் ட்ரெண்டு பூராமல் யாருக்கு ஓட்டு போட்ட ஆட்கள் சொல்லுங்கள்? அமித்ஷா இதை மாதிரி பல மடங்கு பேசியிருப்பார். இந்த செய்தி முதலே தொலைபேசியில் பரிமாறப்பட்டதனுடைய விளைவு தான் இந்த மாதிரி விளக்கம் கொடுக்க போகுது. தொலைபேசி இதை விட என்ன பேசினான்னு யாருக்கா தெரியுமா? ஆ பொது மேடையில் ரெண்டு பேருக்குமே தெரியும். லட்சக்கணக்கான பேர் பார்த்துட்டு இருக்கான், கேமரா இருக்குங்கிறது அமித்ஷாவுக்கும் தெரியும். ஒரு ஆளுநரை அசிங்கப்படுத்தினா பெரிய செய்தியாக இருக்குது, அமித்ஷாவுக்கும் தெரியும். ஒரு உள்துறை அமைச்சராக குஜராத் உள்துறை அமைச்சர் வராரு அவர், இது எப்படி தெரியாமல் இருக்கும்? அதனால் இது உள்கட்சி பிரச்சனை. இந்த அம்மா சேலை கட்டிய அண்ணாமலை, இவர் வேட்டி கட்டிய அண்ணாமலை, ரெண்டு பேருக்குமான அரசியல் பதவி சண்டை தான்.
சரி சரி, இதை நம்ம இப்படியே வச்சுப்போம். அவங்களோட உட்கட்சி விவகாரம் அது விவாதத்துக்கு கொண்டு வர வேணாம். சரி, ஓகே, இதை வச்சுப்போம். ஆனால் அண்ணாமலை அவர்கள் டெல்லிக்கு போகிறாரு, மோடி அவர்கள் நடத்திய தேநீர் விருந்தில் கலந்துக்கிறாரு. அதன் பிறகு சென்னை வராரு. சென்னை வந்துட்டு ப்ரெஸ் மீட்லாம் எல்லா இடத்துலையும் கொடுக்க மாட்டோம், எந்த இடத்துல கொடுக்கணுமோ அங்கே மட்டும் தான் கொடுப்போம், முறைப்படி உங்கள் எல்லாருக்குமே அந்த தகவல் வந்து சேரும்னு சொல்கிறாரு. அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தமிழிசை அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாங்க. தங்களுடைய கட்சி ஐடி விங்கியே வந்து அவங்க கண்டனம் தெரிவித்து இனிமேல் யார் இப்படி பண்ணாலும் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பொதுத்தளத்தில் நடந்ததுதானே சார்? ஏன் இதனுடைய விளைவாக அது இருந்திருக்கக்கூடாது? அதனால தானே இது ஒரு பெரிய விவாத பொருளாகவே ஆகுது.
இல்லை, அதாவது கட்சி தலைமை அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்குது. அண்ணாமலை அரசியல் பண்ணும்போது தமிழிசைக்கு களத்திலேயே இல்லை. அந்த அம்மா ஆந்திரா தெலுங்கானா போய் அஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னொரு மூணு மாதம் இருக்குது. இங்கே கள நிலவரம் பிஜேபி ஆர்எஸ்எஸ் விரும்புகிற கள நிலவரத்தை உருவாக்கியவர் அண்ணாமலை. அண்ணாமலை தான் நீங்கள் திமுக அண்ணா திமுகவை எதிர்த்து நிற்க முடியும்னு பிஜேபி நம்புது, தலைமை நம்புது. பல புகார்கள், மயிலாப்பூர் புகார், மாம்பழம் புகார், பல புகார் டெல்லிக்கு போயிருக்கு, ஆர்எஸ்எஸ்க்கு போயிருக்கு, ஒன்றுமே நடவடிக்கை எடுக்கலையே.
சார், அப்படி பார்த்தா அவர் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இந்த தேர்தலில் வாங்கி கொடுப்பேன்னு சொல்லியிருந்தார். அதை சாதித்து காட்டலை இல்லையா? இருந்தாலும் டபுள் டபுள் டிஜிட்டில் வந்து ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதில் மறுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. முந்தைய இருந்த கருத்து கணிப்புகள் எல்லாத்தையுமே தவிடுபொடி ஆக்கியிருக்காங்க. அதில் மறுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நிறைய இடங்களில் இரண்டாவது இடம் பிடிச்சிருக்காங்க, மிகப்பெரிய ஓட்டு வங்கியை சம்பாதிச்சிருக்காங்க. அப்படின்னும் போது அவங்க எதிர்பார்த்தது இது இல்லை இல்லையா? இதுவே மற்ற தலைமையாக இருந்தால் உடனடி நடவடிக்கை தேசிய கட்சியிலிருந்து எடுத்திருப்பாங்களே.
இங்கே பிஜேபி முதல்ல இல்லைங்க. பிஜேபி மூணு நாளுக்கு மேலே வ இல்லை. காங்கிரஸும் பிஜேபியும் இந்த மக்கள் என்றைக்குமே ஏற்றுக்க மாட்டான். இருபத்தஞ்சி சதவீதம் வந்தால் அண்ணாமலை முதலமைச்சர். திமுக அதிமுக ரெண்டுமே இருபது இருபத்தி மூணு சதவீதம் தான் நிரந்தர வாக்கு வங்கி எழுபத்தஞ்சி வருஷமாக வச்சுருக்கு, ஐம்பது வருஷமாக வச்சுருக்கு அதிமுக. இருபத்தஞ்செல்லாம் வாய்ப்பே இல்லை. அது அண்ணாமலைக்கும் தெரியும், ஆர்எஸ்எஸ்க்கும் தெரியும், பிஜேபியினுடைய ஐடி விங்குக்கும் தெரியும். அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. இந்த பதினோரு சதவீதமே அண்ணாமலையுடைய அரசியலுக்கு கிடைச்ச லாபம். அண்ணாமலை நீங்கள் திமுகவையும் எதுக்கிறாரு, அதிமுக எதுக்கிறாரு. இந்த இரண்டு திராவிட இயக்கங்களை இப்படி பிடிக்காத ஆட்கள் பிஜேபிக்கு ஓட்டு போடுறான். ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் அதிமுக கூட்டணி வெளியேறிய பிறகு எந்தெந்த தொகுதியில் ஜாதி வாக்கு சமூக வாக்கு இருக்கோ அந்த தொகுதியை சரியாக தேர்ந்தெடுத்து இந்த வாக்கு வங்கியை அண்ணாமலை வாங்கியிருக்கார். அண்ணாமலை கும்பல் வாங்கியிருக்கு. நீங்கள் வன்னியர் வாக்கு பூரா சௌமியா கொடுந்தது, சௌமியா வெற்றி பெற்றுவார்னு பேசப்பட்டது, அண்ணாமலை ஜெயிச்சிருவார்னு பேசப்பட்டது, ஓபிஎஸ் ஜெயிச்சிருவார்னு பேசப்பட்டது. எல்லாம் இப்போ நீங்கள் அதிமுக பின்னுக்கு தள்ளி ரெண்டாயிரத்துக்கு வந்திருக்காங்கல்ல. அப்போ இது பூராமே ஜாதி வாக்கு தான், சமூக வாக்கு தான். அப்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரை பதினோரு சதவீதம் ஆறு கோடி பேர் வாக்காளர்கள், அறுபத்தாறு லட்சம் பேரை முதல் முறையாக நீங்கள் தாமரைக்கு போட வச்சது ஒரு பெரிய அதிசயம்தான். தாமரைக்கு வாக்களிக்காத எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது லட்சம் பேர், பா ஒரு அஞ்சு சதவீதம் தான் BJP ஓட்டு, ஆறு சதவீதத்தை முதல் முறையாக தாமரைக்கு போட வச்சது பரபரப்பு அண்ணாமலை தான். நீங்கள் அந்த பாத யாத்திரை, பரபரப்பு அரசியல், திமுக files one, திமுக files two, நீங்கள் திமுக எதிர்ப்பாட்கள் பூரா சைலண்டாக கிடந்தான், அவனுக்கு பூரா தலைமை வாங்கினது அண்ணாமலை தான். அப்போ இந்த வாக்கு வங்கி அண்ணாமலையால் இன்னும் அதிகமாக்க முடியும்னு BJP நம்புது. அதனால் அண்ணாமலையை இழக்க தயாராக இல்லை. இந்த வேலையை வந்து தமிழிசை செய்ய முடியாது. தமிழிசைக்கு தமிழிசை ஒரு பத்து வருஷம் செய்கிற அரசியலை மூணு வருஷம் அண்ணாமலை செஞ்சுருக்கார். இது ஆர்எஸ்எஸ் பிஜேபியால் ரசிக்கப்படுகிறது. அதனால தான் அண்ணாமலை நீங்கள் அண்ணாமலை சொல்கிறபடி கேளுங்க, தனி அரசியல் பண்ண வேண்டாம். இதுதான். வேற என்ன? இப்போ டெல்லியிலேருந்து சொன்ன பிறகு என்னாச்சு? அண்ணாமலை தமிழிசையை பார்த்துருக்காரு. தமிழிசை என்ன போட்டிருக்க? எனக்கு அதுக்கு எங்கள் கட்சி உள்கட்சி தராருங்க, ஒன்றுமே இல்லை. இது ஒரு எனக்கு ஒரு மூத்த தலைவர் ஆலோசனை சொல்லியிருக்காரு, அவ்வளோதான், இது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இதை திமுக ஐடி விங்கு இதை பெருசுபடுத்துவதற்காக கொஞ்சம் சிரமப்பட்டிருக்கு, அது கொஞ்சம் ரீச் ஆகிருக்கு. இதுதான் தமிழர்கள் பல விஷயங்களை பாதிக்கப்பட்டிருக்கான். அதுக்கு எந்த ஐடி விங்கும் வேலை செய்கிறதில்லை. காவிரியில் பூரா நீங்கள் தண்ணியே வந்தாலும் இனிமேல் அது கடைமடைக்கு போய் சேராது. ஏன்? மணலே இல்லை, களிமண்ணு தான் இருக்குது. ஐடி விங் அது கவலைப்படலையே. ஆ கச்சத்தீவு தாரை வார்த்து கொடுத்து அது எந்த ஆயிரத்தி ஐநூறு மீனவ சுட்டு கொல்லப்பட்டிருக்கான். ஐடி விங் அதுக்கு ஒன்றும் கவலைப்படலையே. தஞ்சை குருவையெல்லாம் காஞ்சி போச்சு. இந்த விளைவே மூணு முப்போக விளைஞ்சது ஒரு போகத்துக்கே வழி இல்லை. அதுக்கு ஐடி விங்கு வேலை கவலைப்படலையே. இப்படி மேகதாது அணை கட்ட போகிறான், அந்த அணைக்கு தமிழ்நாட்டில் தான் மண்ணு தட்டி கொடுக்குறான், அதுக்கு ஐடி விங்கு கவலைப்படலையே. இப்படி நிறைய விஷயம் இருக்குது. இப்போ ஜெயித்த அத்தனை பேரும் என்ன மக்கள் தொண்டர்களா? சார்ட்டர்ட் ஃப்ளைட் வச்சுருக்கிற தயாநிதி மாறன். இப்போ என்னென்னா ஹவுரா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸில் ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்டில் பூரா கும்பலாக வட இந்தியா ஏறிட்டான்னு ஒரு எக்ஸ் தளத்தில் போட்டிருக்காரு. அவர் ரயில்வே ஸ்டேஷனை பார்த்துருப்பாரா? இல்லை ரயில்லையாவது போயிருப்பாரா? அப்போது இவர்களெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர்னால் எந்த மக்கள் இவ இவ இவர்களை போய் சந்திக்க முடியும்? ஒரு லட்சம் கோடி வச்சு வியாபாரம் பண்ணி இலங்கையில் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் சுத்திகரிப்பு ஆலை, ரீஃபைனரி ஃபேக்ட்ரி வச்சுருக்கிற ஜெகத் ரட்சகர் ஒரு எம்பி, கப்பல் கம்பெனி அதிபர் டிஆர் பாலு ஒரு எம்பி, டூ ஜி ராஜா ஒரு எம்பி, கனிமொழி ஒரு எம்பி, கலா கலா நிதி வீராசாமி அவங்க அப்பா பல ஆயிரம் கோடி சேர்த்து வச்சுருக்கார். நம்பர் டூ அவர் தான் கருணாநிதிக்கு ஆற்காடு வீராசாமி. இப்படி இருபது பேரில் பத்து பேர் பல ஆயிரம் கோடிகளை சேர்த்து வை வைத்திருக்கிற பெரிய கார்ப்பரேட் நிறுவன முதலாளிகள். இவங்கெல்லாம் மக்கள் சேவை செய்வாங்களா? எந்த மக்களாக போய் பாத்திர முடியுமா? தய தயாநிதி மாறன் ஓட்டு கேட்டு போட்டு மீனவர் கும்பலோட சண்டை பல ச பல விட தகர உன்னை பார்த்ததே இல்லையாப்பாங்கிறாங்க மக்கள். அப்புறம் தான் அவர் மகளை கூட்டிகிட்டு போகிறார். இப்படிலாம் நடந்தது. போர்ட் கிளப்பு ஐநூறு கோடி ரூபா வீடு அது. அங்கே எவனா புகார் கொடுக்க அங்கே போயிட முடியுமா? செக்யூரிட்டியே விட மாட்டான் அரை கிலோமீட்டருக்கு அந்த பக்கம். டிஆர் பால்ட்டு போய் ஏதாவது பேசிட முடியுமா மக்கள் ஓட்டு போட்டவன்? இதுதான் திமுக செட்டப்பு. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை அடுத்து சட்டமன்ற தேர்தல் சந்தேகம். இதுதான் இப்போ திமுக ஐடி விங்கு பதட்டப்படுது. அதனுடைய விளைவு தான் எந்த விஷயம் வந்தாலும் இப்படி திரும்ப கொளுத்தி போடுவாங்க. இது மாதிரி எந்த விஷயம் பிஜேபிக்கு கிடைச்சாலும், பிஜேபி விஷயம் கிடைச்சால் திமுக ஐடி விங்கு இப்படி தான். இதுதான் இனிமேல் அரசியல். இது ஒரு விஷயம் இல்லை, நிறைய விஷயங்கள் இது இது போல் இனிமேல் எதிர்பார்க்கலாம். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இருபத்தி ஆறு எப்படியாவது மீண்டும் அதிகாரத்துக்கு வரணும், தி அதிமுகவை பலவீனப்படுத்தணும். இந்த கூட்டணி யாரும் அந்த பக்கம் போயிடக்கூடாது. தமிழர்கள் தமிழர்கள் உண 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 உணர்ச்சி வச பட வைக்கணும். விருகம்பாக்கத்தில் ஒரு கூட்டம் போஸ்ட் ஒட்டி இருந்து பார்த்தேன். ஹிந்துராம், துக்ளக் ரமேஷ், மைப்பா நாராயண எல்லாம் வச்சு இப்போது இதெல்லாம் வந்து உண்மையாகவே அவர்கள் தமிழர்களுக்கு ஆதரவான ஆட்களா எதிரான ஆட்களா? திமுக இவர்கள் விட்டு வேறு ஆள் இல்லை. ஆ ஹிண்டுராம், மைப்பா நாராயணா, துக்ளக் ரமேஷ், குருமூர்த்தி, ஜாத்திக்குண்டி தான். ஆ அப்போது திமுகவை பொறுத்தவரை திமுகவுக்கு கொள்கை கோட்பாடு ஒன்றும் கிடையாது. இப்போ நாற்பது சீட் எப்படி ஜெயிச்சதுன்னா மோடி எதிர்ப்பு தான். வேறு திமுக கொள்கைக்கு அவனை ஓட்டு போடல, திமுக அவனை ஓட்டு போடல. மோடி எதிர்ப்பு, மோடி பிரதமராக வந்துடக்கூடாது, இதுக்காக ஓட்டு போட்ட மக்கள் தான். ஓ திமுக ஓட்டு போட்டவன் பத்து சதவீதத்தை காணோம் அந்த ஓட்டை. போன முறை இருந்த ஐம்பத்தி எட்டு சதவீத வாக்கு, ஐம்பத்தி மூணு சதவீத வாக்கு இப்போ இல்லை. நீங்கள் மாணிக் தாகூர் தடு தடுமாறி ஜெயிக்கிறார். யார்கிட்ட? விஜய் பிரபாகரன்கிட்ட. விஜய் பிரபாகரன் டெல்லி எங்கே இருக்குன்னு தெரியாது, நாடாளுமன்றம் எங்கே என்னன்னு தெரியாது. அப்போது இதுதான் இன்றைக்கி யதார்த்த நிலை திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு. இதுக்கு நடுவில் காங்கிரஸ் கூட்டணி திமுக விட்டு எப்போ வேணால் வெளியே போகலாம். எடப்பாடி நூற்றம்பது சீட்டை கொடுத்துட்டு எண்பத்தி ரெண்டு சீட் நீங்கள் எடுத்துங்க, கூட்டணி இந்த பக்கம் மாறுங்கன்னு அவர் திருநாவுக்கரசு போய் முதல்ல போய் சொன்னார். இருபத்தஞ்சு சீட் எடுத்துக்க சொன்னார் நாடாளுமன்ற தேர்தலில். திமுக விட்டு எங்கள் கூட வந்துருங்க.
இருபத்தஞ்சு சீட் எடுத்துக்கன்னு திருநாவுக்கரசு. அதனால தான் சீட்டே இல்லை, திமுக சீட்டே கொடுக்கல. திருச்சியிலேருந்து இப்போ அவர் வெளியில் போயிட்டார். இப்போ அவர் வைராக்கியமாக அந்த கூட்டணியை உடைக்கிறேன்னு நிற்கிறார். யார்? திருநாவுக்கரசு. நூற்றம்பது சீட்டை அதிமுக வச்சுக்கோங்க, மீதி எண்பத்தி ரெண்டு சீட்டு, மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலு நியமனம் ரெண்டு சேர்த்து காங்கிரஸ் தர நீங்களே கூட்டணி அமைங்க. இப்படி நடக்குது. அப்போ இதுக்கெல்லாம் தமிழர்களை உணர்ச்சி வசப்படுத்தணும். எதுக்கு? சட்டசபைக்கு மீண்டும் போகிறதுக்கு. இதுதான் இந்த IT wing செய்கிற வேலை. தமிழிசை வேலை முடிஞ்சுது. இனி அடுத்து வேறு ஏதாவது தேனிசை ஏதாவது செய்தி வரும். அதற்காக திமுக IT wing காத்திருக்கு.
உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S and remote sensing and more.